வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம திணை சார்ந்து வந்து நமது முன்னோர்கள் வந்து ஊர்களுக்கு பெயர் வச்சாங்க இல்லையா, அது எந்தெந்த ஊர் எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். மலை வந்து மலையூர் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. மருதத்துக்கு வந்து மருதூர்னு வச்சுருக்காங்க. காடு சார்ந்த ஊர் வந்து காட்டூர், கடல் சார்ந்த ஊர் வந்து கடலூர். மலையை குறிக்கக்கூடிய வடசொல் வந்து கிரி. மதிரை என்ற பெயரு மருதை என்றாகி மதுரை என்றானது. கல்வெட்டுகளில் வந்து மதிரை அப்படின்ற சொல் தான் வந்து காணப்படுகிறது. கோவன்புத்தூர் தான் கோயம்புத்தூராக மருவியது. இப்போ திணைகள் சார்ந்து ஊர் பெயர் எவ்வாறு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். குறிஞ்சி நில ஊர்கள் வந்து மலை, குன்று, பாறை, கிரி, குறிச்சி இப்படின்னு சொல்லி முடியும். முல்லை நில ஊர்கள் வந்து காடு, பட்டி, பனையபுரம், பாடி என்று முடியும். மருத நில ஊர்கள் வந்து ஆற்றூர், ஆறு சார்ந்திருக்கனால, அதே போல புளியம்பட்டி, கடம்பூர், கடம்ப மரங்கள் நிறைந்த ஊர் கடம்பூர் அப்படின்னு சொல்லி முடியும். நெய்தல் நிற ஊர்கள் வந்து எப்படி முடியும்னா பட்டினம், நாகப்பட்டினம், விசாகப்பட்டினம் இருக்கு இல்லையா, அதே போல பாக்கம், மீனம்பாக்கம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே போல கரை, கீழக்கரை அப்படின்ற ஊர்கள்லாம் இருக்கு. குப்பம் என்று முடியும் நெய்தல் நில சார்ந்த ஊர்கள். திசை பெயர் சார்ந்த ஊர்கள் எப்படி இருக்கும்னா கீழூர், மேலூர், வட மற்றும் தென்பழஞ்சி, வடபழஞ்சி, தென்பழஞ்சி, அடுத்து பாளையம், இவ்வாறு முடியக்கூடிய ஊர்கள் எல்லாம் திசை பெயர்கள். சரிங்களா? இது வந்து பொருந்தாத சொல்ல கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இதை ஒரு முறை நல்லா பார்த்துக்கோங்க. நன்றி.